ரோஹிணியுடைய கைக்கு ஃபோன் கிடைச்சும் ஆனால் அதில் இருக்க வீடியோவை எடுக்க முடியல. சரியான நேரத்தில் அந்த ஃபோன் ஆஃப் ஆயிடுது. இதனால வீடியோவை எடுக்க முடியாமல் திணறி போய் நின்றுட்டு இருக்காங்க இங்கே ரோஹிணியும். அந்த நேரத்தில் முத்துவும் மீனாவும் ரூம்குள்ளே வந்ததுனால வேற வழி இல்லாமல் சிக்கிக்கிட்டாங்க. இப்போ இங்கே முத்து வேற ஃபோன் கேட்க, என்னங்க அங்கே ஃபோனே இல்லைங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா, இங்கே தான் நான் சார்ஜ் போட்டு போனேன், இந்த இடத்த விட்டு அது வேற எங்கே போயிருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது, இருங்க நான் ரூமில் வேற எங்கேயாவது இருக்கிறேன் இருக்குதான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு இங்கே மீனா வந்துட்டு ரூம்லேயே பார்க்குறாங்க. அப்படி இந்த ரூமில் அந்த ஒன் சைடாக வரும்பொழுது தான் இங்கே கட்டிலுக்கு அடியில் நம்ம ரோஹிணி இருக்கிறத கவனிச்சிடுறாங்க மீனாவும். மீனா பார்த்துட்டு அப்படியே நிற்கும் போது, என்ன மீனா அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கா, ஃபோன் எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, என்ன ரோஹிணி என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது, என்ன பார்லர் அம்மாவா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து வந்து பார்த்தா இங்கே பார்லரம்மா கையில் ஃபோனோட படுத்திருக்கதை பார்த்து இங்கே முத்து மீனா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படியே இந்த பார்லரம்மா எதுவுமே பேச முடியாமல் கிளம்பி நிற்க, இங்கே வந்து முத்து உடனே முத்து வந்து சத்தம் போடுறாங்க. ஏய் மனோஜ் மனோஜ்னு சத்தம் போடும்போது இப்போ எதுக்கு காலையிலேயே இவன் சத்தம் போடுறான்னு சொல்லிட்டு இங்கே விஜயா வராங்க. விஜயா வந்து பார்த்துக்கிறாங்க. இங்கே ரோஹிணி நிற்கிறாங்க. என்னம்மா எதுக்கு இப்போ இவன் இவனை சத்தம் போடுறான், ஆமா நீ இவன் ரூமில் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதை நாங்கள் கேட்கணும், இந்த ரூமில் உனக்கு என்ன வேலை பார்லரம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனை கொடு முதல்லன்னு சொல்லி இங்கே கையில் இருக்க ஃபோனை பிடுங்கும்போது இங்கே ரோஹிணி வந்துட்டு கையில் இருக்க ஃபோனை கொடுக்கமா அப்படியே அதை முதுகு பின்னாடி வைக்கிறாங்க. இப்போ எதுக்காக ரோஹிணி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபோனை கொடுங்கன்னு சொல்லிங்க மீனாவை கேட்குறப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய வரும் அப்படின்னு இங்கே உடனே ரோஹிணி சொல்கிறாங்க. வசமாக மாட்டினதுக்கு பிறகு நம்ம எதுக்காக போய் சொல்லி தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சி இங்கே ரோஹிணி இங்கே வந்துட்டு வேற எதுவுமே சொல்லாமல் இங்கே உடனே குடுகுடுன்னு வெளியில போக இங்கே பார்லரம்மா பின்னாடியே ஓடி வராங்க முத்துவும் மீனாவும். இப்போ எதுக்கு எங்கள் ரூமுக்கு வந்து தேவையில்லாமல் ஏன் ஃபோனை நீ எடுத்துட்டு வர அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளோ நாளாக நீங்கள் இந்த வீட்டில் மறைச்சு வச்ச ரகசியம் இதில் தானே இருக்கு, அப்போ இது வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா, இந்த வீட்டில் யாராவது ஒரு சின்ன தவறு பண்ணா கூட எல்லார் முன்னாடியும் நிற்க வச்சு அசிங்கப்படுத்துறீங்களே, அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் பொண்டாட்டி உங்கள் பொண்டாட்டியோட குடும்பம்னா மட்டும் உங்களுக்கு பெரிய வசத்த வசதியாக தெரியுதா அப்படின்னு இங்கே கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்டதும் என்னம்மா என்னாச்சு அப்படின்னு எங்கள் அண்ணாமலை விஜயான்னு கேள்வி கேட்கும் பொழுது இங்கே உடனே ரோஹிணி தன்னுடைய பவர் பேங்கை எடுத்து அது மூலமாக சார்ஜ் போட்டு இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததும் மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாக, இதில் நம்ம மாட்டிக்க கூடாது, சேஃபாக ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சதப்போ அதுதான் பெரிய தவறாயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இதுக்கப்புறம் நம்ம ஏன் போய் சொல்லி தப்பிக்கணுன்றதுனால தான் இங்கே வந்து முத்துவையும் மீனாவையும் மாட்டி விடணுன்றதுக்காக மொத்த உண்மை போட்டு உடைக்க இங்கே முத்துவையும் மீனாவையும் எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. ஸ்ருதி கேட்குறாங்க உடனே, என்ன மீனா உங்கள் தம்பி தான் அப்போ ஆண்டிகிட்ட இருக்க ஒரு லட்ச ரூபா பணத்தை திருடிட்டு போனதான்னு சொல்லி கேட்குறப்போ, என்ன நீ இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எங்க ரவியும் கேட்குறாங்க. உடனே இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, அது எப்படி ரவி உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், இவங்களுக்கு தெரியாமல் எந்த விஷயமும் முத்து வந்துட்டு மறைச்சதே கிடையாது, முத்துவும் மீனாவும் சேர்ந்து தான் இந்த வீட்டில் எல்லாருக்கும் வந்துட்டு காதுல பூ சுற்றுவாங்க அப்படின்னு சொல்ல இங்கே விஜயாவுக்கு வார்த்தையே வரல, அப்படியே அதிர்ச்சியிலே நிற்கிறாங்க. என்னங்க இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் கூட்டிட்டு வந்த மருமக வீட்டு குடும்பத்தை நம்ம கிட்டேருந்தே பணத்தை திருடிட்டு போயிருக்காங்க அப்படின்னு எங்க விஜயா சொல்றாங்க. இதை கேட்டதும் எங்க அண்ணாமலை என்னடா முத்து இதெல்லாம்னு சொல்லும்போது, அப்பா அது இன்னைக்கு அவன் ஏதோ ஒரு ஆர்வத்துல அதுவும் இல்லாம அந்த சித்தி பண்ண ஒரு வேலையால தான் அவன் அப்படியே நம்ம ஒரு லட்ச ரூபா பணத்தை திருடனான். அதுவும் ஏன் திருடனான்னு தெரியுமா, அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ இவன் மேல பழிய ஏத்துனாங்கல்ல, இங்க மனோஜ் திருடின பணத்துக்கு இவன் தான் திருடனான்னு சொல்லி ஒரு பழிய போட்டாங்கல்ல, அன்னைக்கு கூட மீனா போலீஸை கூப்பிடுவோன்னு சொன்னதுக்கு பிறகுதானே அம்மா அப்படியே கதையை மாத்தி விட்டாங்க.
அன்னைக்கு அந்த பயம் பயந்தாங்க. பயந்தது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம சத்யா மேலே பழி போட்டதுனால தான் எங்கள் சித்தி வந்துட்டு அவங்க சொன்ன பையன் நிஜமாக்குன்னு சொல்லி அவன் வேற வட்டிக்கு பணம் விட்டுக்கிட்டு இருக்கான்ல, அந்த பணமெல்லாம் எப்படி வந்தது? இந்த மாதிரி திருட்டு பணம் தான். அவன் தான் இவ்வளோ நாள் பணத்தையும் வச்சிருந்தான். அது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை வந்துட்டு எங்கள் சிட்டிக்கிட்டேருந்து வாங்கியாந்து கொடுத்தது எங்கள் சத்யா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரோஹிணிக்கே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா சிட்டி வந்துட்டு இங்கே சத்யாவை பழி வாங்கணுமா இல்லை முத்துவா பழி வாங்குறதுக்காக தான் இப்படிப்பட்ட வேலையே செய்ய சொல்லியிருக்கான். ஆனால் இதுக்கு பின்னாடி இங்கே சத்யா கூட இவன் கூட்டணி வச்சிருந்த விஷயமும் இது வந்து ரோஹிணிக்கு ரொம்ப அதிர்ச்சியை தான் கொடுக்குது. சரி, ஆனால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது, இதை வச்சு எப்படியாவது இந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு தான் இங்கே ரோஹிணி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்றது போல் ஒவ்வொரு காயை நகர்த்த ஆரம்பிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் இந்த வீட்டில் இதை நீங்கள் சொல்லாமல் மறைச்சது ரொம்ப பெரிய தப்பு. ஆண்டி இப்படி வெளியில் போகும்போது ஆண்டி கிட்ட இருக்க இந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை திருடிட்டு போன இந்த சத்யா இன்னும் வேற வேலைகள் எதுவுமே செய்ய மாட்டான்றதுல என்ன நிச்சயம் இருக்கு? நாங்களும் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறோம், நாங்களும் நிறைய கஸ்டமர்ஸ் டீலர்ஸ்னு சொல்லிட்டு பணம் எடுத்துட்டு போவோம். இப்படி இந்த விஷயம் தெரிஞ்சு அவன் எங்ககிட்ட கை வைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? எனக்கு இப்போ லெட்டர் கொடுக்கறது கூட இந்த சத்யாவோட வேலையாக தான் இருக்குமோன்னு எனக்கு இப்போதான் ரோஹிணி சந்தேகம் வருதுன்னு எங்கள் மனோஜ் சொல்லும்போது இதனால உடனே ரோஹிணியும் என்ன மீனா, இதுவும் உங்கள் தம்பியோட வேலை தானா? அப்படி மட்டும் ஏதாவது ஒன்று இருக்கட்டும், நானே அவனை போலீஸில் பிடிச்சு கொடுக்க தயங்கவே மாட்டேன்னு சொல்லும்போது இங்கே உடனே விஜயா சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கான், இப்போ கூட நம்ம எதுக்காக அமைதியாக இருக்கணும்? பேசாமல் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட வேண்டியதான், அவங்க வந்து பார்த்துப்பாங்கன்னு இங்கே வந்து விஜயாவும் சொல்ல இங்கே மீனா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. நீ ஏன் மீனா அழுகிற? அவன் வந்து எந்த தப்பும் பண்ணலையே, பண்ணின தப்புக்கு தண்டனையும் கொடுத்துட்டேன், தண்டனை கொடுத்த பிறகு அவன் பணத்துக்கான அந்த பணத்தையும் கொண்டு வந்து திருப்பி கொடுத்துட்டான். அப்படி இருக்க போய் இதில் கவலைப்படுறதுக்குன்னு எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சிட்டி இப்போ எப்படிப்பட்டவன் கேடு கட்டவன்னு தெரிஞ்சு சத்யா அவன்கிட்டேருந்து விலகி தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காகவும் படிப்பை பார்க்கறதுக்காகவும் அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். இப்படி அவன் திருந்தி மனம் திறந்து வாழும்போது அவனை பற்றி நினச்சி கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை மீனான்னு சொல்லி இங்கே மீனாவுக்கு ஆறுதல் சொல்ல, உன் பொண்டாட்டிக்கு ஆறுதல் சொல்கிறதெல்லாம் அப்புறமா வச்சுக்கோ, ஆனால் இப்போ நான் அவனை சும்மா விடுறதா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே விஜயாவும். அப்படியா, நீங்கள் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, நீங்களும் பண்ணுங்க, போலீஸ் வரட்டும் விசாரிப்பாங்க, அந்த பணம் வந்துடுச்சா இல்லையான்னு கேட்பாங்க, நான் தான் அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்தன்றதுக்கு ஆதாரமாக இந்த வீட்டில் எல்லாருமே இருக்க தான் செய்கிறாங்க, எல்லாரும் எனக்கு பின்னாடி நிற்பாங்க, அந்த பணத்தை வாங்கினதுக்கு பிறகு அவன் மேலே ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னு கேட்டான், அதுவும் இது நடந்து முடிஞ்சு இத்தனை நாள் கழிச்சு ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்பாங்க. சரி, அதுக்கான பதில் உங்ககிட்ட இருக்க தான் செய்யும், ஏன்னா இப்போ தான் வீடியோ கிடச்சிது, அதை நாங்கள் இப்போ தான் பார்த்தோம், அதுக்காக தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்னு சொல்லுவீங்க. சரி பரவாயில்ல அதையும் சொல்லுங்க, ஆனால் அதுக்காக நானும் சும்மா இருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லும்போது, என்ன முத்து என்ன எங்களை மிரட்டி பார்க்குறீங்களா? நீங்கள் என்னன்னாலும் செஞ்சுட்டு போங்க, ஆனால் கடைசியில் நாங்கள் இங்கே வந்துட்டு அதுக்காக சும்மா விட போகிறதே கிடையாது. சத்யா சின்ன பையன் படிக்கிற பையன்றதுக்காக அமைதியாக இருந்ததெல்லாம் போதும்னு சொல்லும்போது, ஆமாம் அவன் எத்தனை தடவை உங்ககிட்ட இருந்து திருடி இருக்கான்னு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னு சொல்லுங்க முத்து கேட்கும்போது இங்கே ரோஹிணிக்கு பதிலே இல்லை. இங்கே பாருங்க மீனா, உங்கள் தம்பிங்கிறதுக்காக எல்லா இடங்களையும் நாங்கள் வந்து விட்டு கொடுத்து போயிட்டு இருக்க முடியாது. ஒரு தடவை அவன் நாங்கள் வந்து தெரியாமல் பழி போட்டது தவறு தான், அதுக்கு நாங்கள் அன்னைக்கு மன்னிப்பும் கேட்டுட்டோம். ஆனால் அதுக்காக திரும்ப திரும்ப அதே தப்பை பண்ணிட்டு இருந்தால் அவனோட எதிர்காலம் என்ன ஆகுறது? பேசாம அவன் ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாதான் புத்தியும் வரும்னு சொல்ல, ஆமாம்மா பார்லரம்மா நீ சொல்றதெல்லாம் சரிதான் சொல்லும்போது இங்கே மீனா வந்து முத்துவை பார்க்குறாங்க.
ஆமா மீனா கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து சொல்றாங்க. சொல்றதும் சரிதான், ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாதான் அவனுக்கெல்லாம் புத்தியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலையா, ஏன் இன்னும் லேட் பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, உடனே பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன முத்து பேசுற, அது அண்ணியோட தம்பி, அண்ணியோட தம்பியை நீயே இப்படி ஜெயிலுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி ரவி கேள்வி கேட்குறாங்க. இங்கே ரவியும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஸ்ருதியும் ஆமாம் முத்து நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லைன்னு சொல்லும்போது ஏன் எல்லாரும் அவசரப்படுறீங்க, போலீஸ் வரட்டும், போலீஸ் வந்துட்டு என்ன ஏதுன்னு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கட்டும், விசாரிக்கட்டும், இல்லைனா வாங்க எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்னு சொல்லும்போது கொஞ்சம் அமைதியாக இருடா முத்துன்னு அண்ணாமலை சொல்ல, என்னப்பா நீங்கள் இதுக்கப்புறம் அமைதியாக இருந்து என்ன ஆக போகுது, திருடனவனுக்கு சரியான தண்டனை கிடைச்சிதான் ஆகணும், அப்படி பார்க்கையில சத்யாவுக்கு தண்டனை கிடைக்கணும்னு இங்கே பார்லரமா ஆசைப்படுறாங்க, சரி அதையும் வாங்கி கொடுத்துருவோம், அதே போல் நானும் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல, இங்கே உங்கள் பணம் இருபத்தேழு லட்ச ரூபாய் எடுத்துட்டு ஓடினானே, அப்புறம் வீட்டில் எங்கள் மீனோட நகை திருடினான், இப்படி அந்த பணத்தையும் திருப்பி கொடுக்கல இந்த பணத்தையும் திருப்பி கொடுக்கல, அப்படி பார்க்கையில எந்த கம்ப்ளைண்ட்டை முதல்ல எடுத்துப்பாங்க? யோசிச்சு பாருங்க பார்லரம்மா, நீங்கள் படிச்சிருக்கீங்க, லாலாம் நல்லாவே பேசுறீங்க, திருடினவன் எப்படி கரெக்டாக பணத்தை கொண்டு வந்து கொடுத்தான், கொஞ்சம் கூட செலவு பண்ணாமன்னு சொல்லி அன்னைக்கே நிற்க வச்சு கேள்வியெல்லாம் கேட்டீங்க. அப்படி இருக்கப்போ இதையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல, யோசிச்சு பாருங்க. இங்கே பணம் கொடுத்தவங்க மேலே ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் எடுப்பாங்களா, பணம் கொடுக்காதவங்க மேலே கம்ப்ளைண்ட் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறப்போ இங்கே ரவி சொல்கிறாங்க, அது எப்படி பணம் கொடுத்தவங்க மேலே ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் எடுப்பாங்க, அதுவும் படிக்கிற பையன் காலேஜ் ஸ்டூடெண்ட்றதுனால வான் பண்ணி விட்டுருவாங்க முத்து, ஆனால் அதே நேரம் பணம் கொடுக்காதவங்க மேலே தான் கம்ப்ளைண்ட் எடுப்பாங்க, அதுவும் ஒரு தடவை இல்லை ரெண்டு மூணு தடவை அதே வேலையை நம்ம வீட்டில் பார்த்துருக்காங்கன்றப்போ அந்த வேலையை தான் என் முதல்ல எடுப்பாங்கன்னு சொல்லும்போது எங்கள் ஸ்ருதியும் அட ஆமாம் இதை நான் யோசிக்காமல் போயிட்டேனே அப்படின்னு எங்கள் ஸ்ருதியும் சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் அப்படியே ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. என்ன பார்லரம்மா இப்போ வார்த்தையே வரமாட்டுது, இவ்வளோ நேரம் மீனாவை கேள்வி மேலே கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்தின மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ நான் கேட்குற கேள்விக்கு பதில காணுமே, பேசாமல் போகலாமா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகலாமான்னு சொல்லும்போது அண்ணாமலைக்கு அப்பதான் விஷயமே புரியுது. அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்க இங்கே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க மனோஜும். திருட்டுக்கெல்லாம் இவன் முகத்துல நல்லாவே தாண்டவம் ஆடுது, போலீஸ் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருவாங்க இவன் ஒரு திருட்டு பையனு. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் ஃபஸ்ட்டு பனிஷ்மெண்ட் எங்கள் மனோஜ்க்காக தான் இருக்கும், நானும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், எங்கள் ம ரவியும் கம்ப்ளைண்ட் கொடுப்பான், எங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் சேர்த்து தான் எடுத்துகிட்டு ஓடனான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பான்னு சொல்லும்போது ரோஹிணி கொஞ்சம் பொறுமையாக இரு, நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் நம்மளே மாட்டிப்போம், ஏன்னா அந்த பணத்தை நம்ம திருப்பி வேற வாங்கிட்டோம், அதை கொடுக்கலன்றதுக்காக வேற இன்னும் நம்மளை அங்கேயே போட்டு அடி அடின்னு அடிப்பான், நீ ஏன் இப்படி அவசரப்படுறன்னு சொல்லி இங்கே கேட்கும்போது ரோஹிணி அப்படியே வாயை மூடிட்டு நிற்கிறாங்க. என்ன பார்லரம்மா போகலாமா வேணாமா, ரொம்ப டைம் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எங்கள் விஜயாவுக்கும் அப்படியே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மீனா கண்ணை தொடச்சிட்டு எங்கள் ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு ஆயிரம் தடவை என்னைகிட்ட வார்ன் பண்ணுவீங்க, இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்க காரியத்துக்கு என்ன பேர் ரோஹிணி அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி தான் பண்ண தப்புக்காக இப்போ வந்துட்டு அதுவும் மனோஜ் பண்ண தப்புக்காக வாயடைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க ஒரு வார்த்தை கூட பேசாம. இன்னொரு தடவை என் குடும்பத்தை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற ரோஹிணி அப்படின்னு சொல்லும்போது இங்க உடனே ரோஹிணிகிட்ட முத்து சொல்றாங்க, ஏன் பார்லரம்மா என் ஃபோனை நீ எடுத்தல, என் ஃபோனை எடுத்த என்னையே என் அனுமதி இல்லாம என் ஃபோனை எடுத்து இப்போ வீட்டில் இருக்க எல்லாரும் முன்னாடி போட்டு காட்டி அசிங்கப்பட்டு நிற்கிறது நீ தான்.
ஆனால் இப்போ நான் ஒன்று பண்ணட்டுமான்னு சொல்லி இங்கே முத்து வேகமாக உள்ள ரூமுக்கு போகிறாங்க. போகிறவங்க அங்கே இருக்கிற இங்கே ரோஹிணியுடைய ஃபோனை எடுத்துகிட்டு வராங்க. இப்போ எதுக்காக என் ரூமுக்கு போனேன், எதுக்காக என் ஃபோனை எடுத்தேன்னு சொல்லி இங்கே மனோஜும் சரி ரோஹிணி கேள்வி கேட்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா முத்து அதில் இருக்க கால் ஹிஸ்ட்ரியை பார்க்குறாங்க. கால் ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போது அதில் சிட்டி இருக்காங்க, தினேஷ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ண எந்த ஒரு இதுவுமே கிடையாது. வாட்ஸ்அப் இது எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. இங்கே ரவிகிட்ட வேற கொடுக்குறாங்க. இல்லைனா முத்து அடுத்தவங்க ஃபோனை பார்க்குறது ரொம்ப பெரிய தவறு அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளோ நேரம் என்னுடைய ஃபோனை எடுத்து வச்சு தானே இந்த அம்மா ஆட்டாக் போட்டுக்கிட்டு இருந்தது, அப்போ யாரும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இப்போ அந்த அம்மாவோட ஃபோனை எடுக்கும்போதுன்னு சொல்லும்போது மட்டும் எங்கள் ஸ்ருதி சொல்கிறாங்க, இங்கே கொடுங்க நான் பார்க்குறேன்னு சொல்லி எங்கள் ஸ்ருதி உடனே வாங்குறாங்க. முத்து பேசுறதுல நியாயம் இருக்குல்லாண்டின்னு சொல்லும்போது எங்கள் விஜய் அப்படியே முறைச்சு பார்த்தபடியே நிற்க எங்கள் ஸ்ருதி வாங்குறாங்க. யார் அந்த சிட்டி அப்படின்னு கேட்குறாங்க. சிட்டியோட நம்பர் இதில் இருக்குது, அப்போது சிட்டி தான் வந்துட்டு இங்கே இந்த பொண்ணை தூண்டி விட்டுருக்கணும், அப்போது சிட்டி கூட உனக்கு கான்டாக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. இதனால் எங்கள் விஜயாவும் சரி மனோஜும் சரி இங்கே ரோஹிணி அப்படியே பார்த்தபடி நின்றுட்டு இருக்காங்க, முறைச்சு பார்த்தபடி. அதுக்கு பிறகு தினேஷ் யார் அப்படின்னு சொல்லும்போது, அது என்னுடைய ஃப்ரெண்டு தான், எனக்கு கஸ்டமர் வருவாங்க, அவங்க ஹஸ்பண்ட் தான் இது, அடிக்கடி ஃபோன் பண்ணி எனக்கு புக் பண்ணுவாங்க, எப்பப்போ வந்துட்டு மேக்கப் போடுறீங்க அப்படின்னு சொல்லின்னு சொல்லி இங்கே சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இப்போ வரைக்கும் நீ உங்கள் அப்பா கிட்ட பேசினதுக்கான எந்த ஒரு கால் ஹிஸ்ட்ரியுமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் முத்து, இது நாள் வரைக்கும் அவங்க அப்பா கிட்ட பேசாமல் பேசவே இல்லையே, நான்லாம் எங்கள் அப்பா கிட்ட ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க மாட்டேன், அப்படி இல்லைனா கூட ஒரு வீக்லி ஒன் டைமாவது நான் பேசிடுவேன், வேலையெல்லாம் அதிகமாக இருந்தாலும் கூட. ஆனால் இவங்க ஒன் மந்த் வரைக்கும், ஏன் ஒன் மந்த் டூ மந்த் வரைக்கும் பேசவே இல்லை, வாட்ஸ்அப்புக்குள்ளே கூட அவங்க நம்பரே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்னம்மா சொல்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டி, இதில் என்ன நான் பொய்ய சொல்ல போகிறேன், நீங்களே பாருங்கன்னு சொல்லி இங்கே காட்டுறாங்க. இங்கே ரோஹிணி அப்படியே பதறி துடிச்சு நின்றுட்டு இருக்கேன். பார்லரம்மா, நீ மலேசியாவே இல்லைன்னு நான் சந்தேகப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ உன் ஃபோனை பார்க்கும்போது எனக்கு அது கன்ஃபார்ம் ஆயிட்டு, ஆனால் இப்போவும் நீ ஏதாவது சொல்லி சமாளிக்கணும், ஏதாவது சொல்லி தப்பிக்கலாம் அப்படின்னு தான் நீ நினைப்ப. சரி சரி, இப்போது என் ஃபோனை எடுத்து நீ எல்லார் முன்னாடி போட்டு காட்டினல, இப்போ நீ எல்லாருக்கும் முன்னாடி உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவும், உன்னை இவ்வளோ அசிங்கப்படுத்துறான், நீ எதுக்குமா தயங்கி நின்றுட்டு இருக்க, பேசாமல் மலேசியாவில் இருக்க உங்கள் அப்பாவுக்கு ஃபோனை போடுமா அப்படின்னு சொல்லும்போது, அது இல்லை ஆண்டி, அப்பா தான் வந்து இப்போ ஜெயிலில் இருக்காங்க, அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்காங்க, இப்போ வெளியில் வர முடியாதுன்னு நான் சொன்னல ஆண்டின்னு சொல்லும்போது, இதையே என்னை எத்தனை நாளைக்கு நீ சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியல பார்லரம்மா, இப்போ பணமெல்லாம் அனுப்புனாங்க, என் ஃப்ரெண்டு மூலமாக அனுப்புனாங்க, அதை பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ ஃபோன் போட்டு பேசுறதுனால என்ன ஆக போகுது, அவங்க ஃப்ரெண்டு மூலமாக அனுப்புனாங்கன்னு சொன்னல, சரி அவங்க ஃப்ரெண்டு நம்பர் கூட அவங்ககிட்ட இல்லாமல் இருந்திருக்கும், அது கூட இல்லாமல் எப்படி உனக்கு பணம் அனுப்பியிருக்க முடியாது, சரி சரி அப்போ அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் ரவியும், ஆமா அண்ணி, எப்படியும் நம்பர் இல்லாமல் அவங்க உங்களுக்கு பணம்லாம் அனுப்பியிருக்கவும் முடியாது, அதனால நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் போட்டு தான் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிடுங்காண்டி, இல்லைன்னா முத்து இப்போ விடவே மாட்டான் அப்படின்னு எங்கள் ரவி சொல்ல, ஆமா ரோஹிணி, இப்போ நீயும் அசிங்கப்படணும்னு என்னையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்க, பேசாம ஃபோனை போடு ரோஹிணி அப்படின்னு சொல்லி இங்கே மிரட்டுறாங்க. எங்கள் ரோஹிணி அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன ரோஹிணி, உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போட முடியுமா முடியாதான்னு சொல்லி கடைசியாக ஒரு வார்த்தை கேட்டு மிரட்டுறாங்க எங்கள் விஜயாவும். அது எப்படி நம்பரே இல்லாதப்போ ஃபோன் எப்படி போகும்னு எங்கள் வந்து முத்துவும் கேள்வி கேட்க ஸ்ருதியும் வந்துட்டு பார்க்குறாங்க. முத்து இவ்வளோ நாள் சந்தேகப்பட்டது எல்லாமே உண்மையாக தான் இருக்கும் போலயே, உங்களுக்கு மலேசியாவில் அப்பாவே இல்லைன்னு நினைக்கிறேன்னு எங்கள் ஸ்ருதியும் ஒரு போடு போட எங்கள் ஸ்ருதியை பார்த்துட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க எங்கள் ரோஹிணியும்.
மீனாவை மாட்டி விட்டு மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு நினச்சி இங்கே ரோஹிணிக்கு இங்கே முத்து கொடுத்த பதிலடியை தாங்கிக்க முடியாமல் நின்றுட்டு இருக்கேன். முத்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீ உன்னை பற்றி உண்மையை சொல்கிற வரைக்கும் நாங்கள் இந்த இடத்த விட்டு நகரவே போகிறதில்லன்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவும் அப்படியே ஹாலில் போய் கால் மேலே கால் போட்டுட்டு உட்கார இங்கே ரோஹிணி அப்படியே பதறி துடிச்சு நின்றுட்டு இருக்காங்க. இந்த தடவை எப்படியுமே தப்பிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு லாக் பண்ணிட்டாங்க முத்து ஃபோனோட கை ஃபோனும் கையுமா. அதில் அதிகமாக வித்யா கிட்ட பேசியிருக்கதான் தெரியுது. உடனே எங்கள் வித்யா கிட்ட வந்துட்டு பேச சொல்கிறாங்க ஸ்ருதி கிட்ட. இங்கே பாரு ஸ்ருதி, இந்த பொண்ணுக்கு கால் பண்ணி இப்போவே நீ உன் வாய்ஸை மாற்றி பேசி அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லையா, அப்படி அந்த பொண்ணு வாயிலேருந்து உண்மை வர வைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நீ இப்போவே பண்ணுன்னு சொல்லும்போது இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே சொல். இதெல்லாம் கேட்ட ரோஹிணி அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்கேன். உடனே அதுக்கு இங்கே முத்துவும் சொல்கிறாங்க, நீ பொண்ணு நீ பண்ணு அப்படின்னு சொல்லும்போது இங்கே ரோஹிணிக்கே இங்கே பண்ணுறாங்க. ஏன்னா ஏற்கனவே இங்கே ஸ்ருதி வந்துட்டு விஜயா மாதிரி குரல் மாற்றி பேசியிருக்காங்க, அதே போல் ரோஹிணி மாதிரி பேசவும் தெரியும் அப்படின்றதுனால இப்போ இவங்க ரோஹிணி கால் ரோஹிணி மாதிரி கால் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது இங்கே ஸ்ருதி என்ன சொல்கிறாங்கன்னா, ஹாய்டி வித்யா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இங்கே கேட்க, நான் இந்த நேரத்தில் என்னடி பண்ணுவேன், அதான் நான் பார்லர் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ஆமாம் நீ எங்கே பார்லர் பக்கம் வர போகிற, ஷோரூமுக்கு தானே போவ அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நீ இப்போ சொல்லிட்டு இருந்தியே என்கிட்ட, அதை நீ செஞ்சு முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. எதடி கேட்குற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சிட்டிக்கிட்ட நீ போய் பேசினப்போ சிட்டி உனக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்தான், அதை செஞ்சு முடிக்கணும்னு சொன்னல, அதை செஞ்சிட்டியான்னு கேட்கும்போது இன்னும் இல்லடி, அதை தான் நானும் பார்த்துட்ருக்கேன், ஆனால் அந்த முத்து ஃபோனை கீழே வைக்க மாட்டானே, ஃபோனை கீழே வச்சாதானே நானும் ஃபோனை எடுக்கலாம் அப்படின்னு இங்கே வந்துட்டு ரோஹிணி குரல்ல அப்படியே எங்கள் ஸ்ருதியும் சொல்ல. இதை கேட்டேன் எங்கள் வித்யா உடனே சொல்கிறாங்க, சரி சரி எப்படியும் அந்த ஃபோன் மாட்டாமல போயிட போது, என்ன ஒன்று மீனா தான் பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவுக்காகலாம் இறக்கப்படுற நிலைமையில நான் இல்லை அப்படின்ற மாதிரி இங்கே ரோஹிணி குரல்ல எங்கள் ஸ்ருதி பொழந்து கட்டேன். ஆமாண்டி உனக்கு உன்னோட வாழ்க்கை இப்போ ரொம்ப முக்கியம், ஏன்னா நீ வந்து உண்மையிலே மலேசியா இல்லை, மலேசியாவில் உனக்கு அப்பா இல்லை, உனக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்ற விஷயம்லாம் வீட்டில் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகுறது சொல்லு. அதுக்காக இந்த தினேஷை லாக் பண்ணணும்னா கண்டிப்பாக நீ சிட்டி சொன்னதை செஞ்சுதான் ஆகணும், அப்படி இல்லைன்னா உன் ஒட்டுமொத்த உண்மையும் வீட்டில் தெரிய வந்துடும்டி, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோ. அந்த முத்து ரொம்ப கோவக்காரவன், அது மட்டுமா அந்த ஃபோனை கூட அவன் கீழவே வைக்க மாட்டான்னு சொல்லிட்டு இருந்தேன், கண்டிப்பாக அந்த ஃபோனில் உண்மை இருக்குன்னு தான் நினைக்கிறேன், பார்த்து நிதானமாக எடுறி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு எங்கள் உடனே அதுக்கு ரோஹிணி குரல்ல ஸ்ருதே சொல்கிறாங்க, சரிடி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது இந்த உண்மை எல்லாமே வித்யா வாயிலேருந்து வெளிவந்ததை பார்த்ததும் விஜயாவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. தலையில இடி விழுந்த மாதிரி அப்படியே உட்காந்துடுறாங்க. ஐயோ நான் ஏமாந்துட்டேனே ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்க இங்கே அதே நேரம் மனோஜ் வந்துட்டு நிலை புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தலையெல்லாம் சுத்த ஆரம்பிக்குது இங்கே வித்யா சொன்னதை கேட்டதுமே. இப்போ ம மகன் வேற இருக்குங்கிறாங்க, ஒரு ப இப்போ ஒரு புள்ள வேற இருக்குன்னு சொல்றாங்களேன்னு ஒட்டுமொத்த குடும்பம் அதிர்ச்சியா இருக்க. இங்க ஒரு குழந்தை வேற இருக்கா அப்படின்னு எங்க ஸ்ருதி வந்து வாயை பொழந்த பண்ணி நின்றுட்டு இருக்கேன்.
இங்கே முத்து சொல்கிறாங்க, நம்ம ஒரு உண்மையை கேட்கலாம்னு நினச்சா அப்போது இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கும் போலயே, எல்லாமே இந்த வித்யா வாயிலேருந்து தானாகவே வெளியில் வந்துருச்சு. சரியான ஓட்ட வாய் தான், பரவாயில்ல, ஆனால் உண்மை வெளியில் வந்துருச்சு. ஆனால் இந்த உண்மையெல்லாம் வந்துட்டு என்னால் நம்ப கூட முடியல மீனா. எனக்கே இப்படி தலை சுத்துதுன்னா அம்மா தேடி தேடி பிடிச்சிட்டு வந்தவங்களுக்கு அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே தலையில் இடி விழுந்த மாதிரியே அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாமல் ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் வச்ச கண்ணு பார்த்தபடி அப்படியே உட்காந்துருக்காங்க. விஜயாவை பார்த்த எல்லாருக்குமே கொஞ்சம் பயம்தான், ஏன்னா அம்மாவுக்கு எதுவும் ஆயிடுமோன்ற பயத்தில் பார்த்துட்டு இருக்கேன். இங்கே வந்துட்டு அதிர்ச்சியில அப்படியே இருக்காங்க. இங்கே ரோஹிணிக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. இப்படி எல்லா உண்மையும் என்னைய பற்றி அவளே உண்மையை கைக்கிட்டாளே நினச்சி இங்கே ரோஹிணி அழுதுட்டு நின்றுட்டே இருக்க. இதுக்கப்புறம் அழுது நாடகம் ஆட வேண்டிய அவசியமே கிடையாது. நீ இப்போ எப்படிப்பட்டவன்னு இந்த குடும்பத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. நீ உன் மேலே உன் பக்கத்தில் இவ்வளோ பெரிய குறைகளை தவறுகளை வச்சுட்டு இங்கே மீனா பற்றியும் மீனா குடும்பத்தையும் பேசுறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட அருகதே இல்லை. இங்கே அப்பா கூட்டிகிட்டு வந்த மருமகன்னு சொல்லி எங்கள் மீனாவை ரொம்ப இளக்காரமாக பேசுவீங்க. இப்போ யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிடுச்சுல. ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைக்கு அம்மாவாக இருக்கிறவங்கள தான் இந்த வீட்டுக்கு நீங்கள் மருமகளாவே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. அதுவும் இல்லாமல் பார்லர் அம்மா சொன்ன மாதிரி எல்லாரும் நினச்ச மாதிரி மலேசியாவெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே இது எந்த ஊர், இதுக்கான புள்ள எங்கே இருக்குன்றத நீங்கள் தான் கேட்டு உண்மையாக வாங்கணும்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவிலேருந்து அண்ணாமலையிலேருந்து எல்லாமே உட்கார எங்கள் ரோஹிணி அழுதுகிட்டே இருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டோம், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுதோ, மனோஜ் நம்மளை ஏற்றுப்பானா இல்லையான்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் நிற்க, என்னைய அவ தான் ஏமாத்திட்டு போனா, என்கிட்ட இந்த பணத்தை எடுத்துட்டு ஓடுனான்னு பார்த்தா நீயும் என்னை இப்படி ஏமாத்திட்டே ரோஹிணி, உண்மையில நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன்னு சொல்லி எங்கள் அழுது புலம்பிக்கிட்டு கண்ணாடியை கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே எங்கள் ரூமில் போய் கதவையும் சாத்திக்கிறாங்க. இங்கே அதுக்கு மேலே எதுவுமே பேச முடியாமல் ரோஹிணி வந்து அழுதுகிட்டே நிற்க, இங்கே இந்த பிரச்சனையை வந்துட்டு இதோட முடிகிற மாதிரி இல்லை. இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே அதிகமாகாத போது இந்த விஜயா இன்னும் பிரச்சனைகள்லாம் செய்ய காத்திருக்காங்க. இங்கே மீனாவை பற்றி போட்டு கொடுக்க போய் கடைசியில் இங்கே முத்து வச்ச ஒரு செக்கால கரெக்டாக மாட்டிக்கிட்டாங்க எங்கள் ரோஹிணியும்.